நன்னே நானே நன்னே நான்னா.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் கத்தாளம் வேலி தன்ன தாண்டி வட அண்ணா அட தாண்டி வட தம்பி, கணிசமான கிழங்கெடுக்க போவோம் அட தம்பி.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் மெய் குலுங்க இடை குலுங்க வேர்வை முத்து சிந்த அட வேர்வை முத்து சிந்த அந்த வேல்விழியால் இட்டமையும் தான் கரைந்து வடிய.
செய்ய நன்னே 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 நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் கைவளையல் கலகலங்க கனகஸ்தானங்குலுங்க அட கனகஸ்தானங்குலுங்க அவள் காலிலிட்ட பொன் சலங்கை தான் அசைந்து வாழ.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் விரலிலிட்ட மோதிரங்களோ தானும் ரத்தினம் ஜொலிக்க அட தானும் ரத்தினம் ஜொலிக்க அவள் கம்மல் மாட்டல் வைரத்தோடு கலகலவென ஜொலிக்க.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் செந்தீனை மாவெடுத்து தேனிலிட்டு விருந்து அட தேனிலிட்டு விருந்து அந்த தேக்கிலையில் உருட்டை செய்து தேன் மொழியால் கொடுத்தாள்.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் அழகான கோபால் சாமி மலை அருகே அட சாமி மலை அருகே அட அற்புதமாய் வீற்றிருக்கும் எங்கள் குபேர பீடம்.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் ஆற்றல் எல்லாம் சேர்ந்து இங்கே ஒன்றாயினைய அட ஒன்றாயினைய அந்த பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஜெய் ஜெய் கையெடுக்கும் மக்களுக்கு கோடி வரம் தருவார் கோடி வரம் தருவார் அந்த குபேரன் பேரை சொல்லி கைகள் தட்டி ஆடு.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் ஜெய் ஜெய் காலிலிட்ட பொன் சலங்கையோ தான் அசைந்து ஆட அடதான் அசைந்து ஆட அந்த கம்மல் மாட்டல் வைரத்தோடு கலகலவன ஜொலிக்க செய்ய உடனே
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே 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 நானே
சே சே நல்ல தண்ணி தாவமடு நாவுதடு மாற அட நாவுதடு மாற அந்த உள்ள தண்ணி தாவம் அது உள்ளு சுரும்பாட.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே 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 நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா தன்னே நன்னே.
செய்ய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தன நானே நன்னே நானா தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏ ராம் செய்ய
தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தைய தருகிறதை.
நானே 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 நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே நானே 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 நன்னானா தன்னே நானே நன்னானா. ஏய் அரண்யமான நந்தனில் உன்னை கண்டப்புறம் போவேனே கண்டபுறம் போவேனே. அடி விழுது மயிலும் நெஞ்சம் புண்ணாகுதடி, நெஞ்சம் புண்ணாகுதடி. சந்தனம் போனகு மாமர சோலைகள் தாவுகள் மெத்தம் உண்டு, கண்ணபிள்ளை தாவுகள் மெத்தம் உண்டு. அதில் எந்தங்காருண இறங்கிடுவாய் கண்ணை உந்தன் நீரக்கம் கொண்டு, கண்ணை பெண்ணை உந்தன் நீரக்கம் கொண்டு. ஏய் ஆமாங்க. தன்னே நானே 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 நன்னானா தன்னே நானே நன்னானா நன்னே நானே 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 நன்னானா நன்னே நானே நன்னானா. ஏய் பாதகிரின் மனம் கல்லடி நீ மலர் வாவைய சித்திரமே கண்ணே பெண்ணே வாவைய சித்திரமே. சும்மா படுதம் செய்யாத வருவராசனை ஓடி பெண்ணில்லும் மாடா, கண்ணே பெண்ணை ஓடி பெண்ணில்லும் மாடா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தடிகிடதை.
உந்தன்னை மறக்காமலே ஆன உந்தன்னை மறக்காமலே நான் ஊரை மறந்தேனடா, உருகி நெஞ்சும் பாடுறேனே. ஐயா
செய்யர் தன்ன நான நானே நன்னா தன்னே நான நான நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா நான நானே நன்னா.
ராம் ஜெயர் உந்தன்னை மறக்காமலே, அட உந்தன்னை மறக்காமலே ஊரை மறந்தே நடி ஒரு நெஞ்சம் வாடுறேனே.
செய்யர் தன்ன நானே நன்னா தன்னே நான நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா நான நான நானே நன்னா.
ராம் ஜெயர் எந்த ஊரு எந்த தேசம், அட உன்னை காண வந்த தேசம், அட ஆறு முதே முதே அட கண்டு விளையாட கண்டோம்.
ஏய்
செய்யார்
செய்யர் தன்ன நானே நன்னா தன்னே நான நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா நான நான நானே நன்னா.
ராம் ஜெயர் பார்க்க பார்க்க கண்கூசுதே, அட பார்க்க பார்க்க கண்கூசுதே, அடிவாதகியதேன் மாகினே உன்னை கண்டு மனம் கொள்ளுதடி. செய்யார்.
செய்யர் தன்ன நானே நன்னா தன்னே நான நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா நான நான நானே நன்னா. செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தடிடலை.
சரியாக இந்த குழந்தைக தேடி வந்தன் வேடுவ பெண்ணே, அடி நானும் தேடி முகம் தத்தளித்து வாடுறங்கண்ணே.
செய்யர் நன்னா நானே நானன்னா ஓ நானா நானே நானே நன்னானே நன்னா.
ராந்தையர் கான கூறல் ஓசையுற்றம்மான் எந்தன் மான் கொஞ்சி விளையாடும் நல்ல ரஞ்சித பெண்மான்.
செய்யர் நன்னா நானே நானன்னா ஓ நானா நானே நானே நன்னானே நன்னா.
ராந்தையர் அடையாளம் சொல்லுகின்றேன் கேள், எனதன்னமே கொஞ்சி விளையாடும் நல்ல ரஞ்சித பெண்மான்.
செய்யர் நன்னா நானே நானன்னா ஓ நானா நானே நானே நன்னானே நன்னா.
ராந்தையும் மேலே புள்ளி எல்லம்மான் கந்தன்மான் மேவும் தமக்கி சிந்த வேடுவ பெண்மான்.
செய்யர் நன்னா நானே நானன்னா ஓ நானா நானே நானே நன்னானே நன்னா.
ஆட அந்திரத்தில் கிளம்பிரட்டும் மான் எந்தன் மான் ஆலோலம் பாடி வந்த ரஞ்சித பெண்மான்.
செய்யர் நன்னா நானே நானன்னா ஓ நானா நானே நானே நன்னானே நன்னா.
தன்னன்னா நானே நானாம் ஓ நாம் நானே நன்னே நானே நன்னா நானே நானண்ணா.
செய்ய நன்னா நானே நானண்ணா ஓ நானா நானே நானே நன்னா நானே நன்னா.
ஓ தாந்தையர் அடையாளம் சொல்லுகின்றேன் கேள். எனதன்னம்மே கொஞ்சி விளையாடும் நல்ல ரஞ்சித பெண்மான் நன்னா நானே நானண்ணாம் ஓ நான் நாம் நானே நானே நன்னானே நன்னா.
செய்ய நன்னா நானே நானண்ணா ஓ நானா நானே நானே நன்னா நானே நன்னா.
ஆடம் மேலே ஒள்ளி எல்லாமான் எந்தன் மான் மேவும் மக்கி சென்ற வேடுவ பெண்மான்.
செய்ய நன்னா நானே நானண்ணா ஓ நானா நானே நானே நன்னா நானே நன்னா. செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தடிகிடதை.
நன்றி. தொடர்ந்து இந்த குழந்தைகள் ஒரு ஒன்றரை மணி நேரமா இந்த நிகழ்வை நிகழ்த்தினாங்க. பல்வேறு பணிகளுக்கு சென்றவங்களும் ப- பள்ளிக்கூட பரீட்சைகள் எல்லாம் கூட கடந்து அந்த குழந்தைங்க இந்த இடத்துல பிரசன்ட் பண்றதுக்கு வந்திருக்காங்க. இது போன்ற பல கருவிகளை வைத்து நாங்கள் செய்வோம். கீபோர்டு, பம்பை, பேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கெஸ்ட்ரா லெவலுக்கு இந்த நிகழ்வை நாங்கள் செய்வோம்.